இப்போ நம்ம கூட மயிலை கற்பகலட்சுமி அம்மா இணைஞ்சிருக்காங்க. அவங்க வந்து நவராத்திரியை பத்தி, நவராத்திரி கொலுவோட சிறப்புகள் பத்தியும் சொல்ல போறாங்க. அது மட்டும் இல்லாம இங்க மயிலாப்பூர்ல இருக்கிற கபாலீஸ்வரர் கற்பகாம்பாள் கல்யாண மண்டபத்துல அமைக்கப்பட்டிருக்க கொலுவை பத்தியும் அதோட சிறப்புகள் பத்தியும் நம்ம கிட்ட எடுத்து சொல்ல போறாங்க. வாங்க பார்க்கலாம்.
கண்டிப்பா இந்தியா முழுக்கவே தசரான்ற பேர்ல இது கொண்டாடப்பட்டாலும் கொல்கத்தா, பெங்களூரு, மைசூர் இந்த இடத்துலலாம் இது உண்டு. ஆனா நவராத்திரின்ற பொம்மைகள் வீட்டுக்குள்ள வைக்கிற பழக்கம் ரொம்ப மிகையா நம்ம தமிழ்நாட்டுலதான் உண்டு. ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு மாதிரி வழிபாடு இருந்தாலும் இந்த பொம்மைகள் வாங்கி அத படி மாதிரி வைக்கிற ஒரு பழக்கம் நமக்கு தான் உண்டு. அந்த பொம்மையிலுமே பாத்தீங்கன்னா வாழ்க்கையில முன்னேற முன்னேற ஒரு படியில ஆரம்பிச்சு 3 படி 5 படி அப்படின்னு போவாங்க. எல்லாமே பாத்தீங்கன்னா பெரும்பாலும் மண்ணாலான ஒரு பொம்மைகள் தான். மண்ணால் வரக்கூடிய இந்த உடல் வந்து மண்ணோடு போக போகுது அப்படின்ற ஒரு உயரிய தத்துவத்தையுமே சொல்லக்கூடிய பொம்மைகள் தான் இங்க உண்டு. அம்பாள் வந்து 9 நாள் தவம் இருக்கா. எந்த ஒரு விஷயத்துக்குமே ஒரு முயற்சி தேவை. மகிஷன் அழிக்க அம்பாள் 9 நாள் தவம் இருந்து 3 சக்திகள் கூடி அழிக்கக்கூடியது. அம்பாளே இருந்தாலும் அதுக்கான ஆயத்தம், அதுக்கான மெனக்கெடல், பிராக்டிஸ் வேணும். அதனால 9 நாட்கள் அம்பாளை வீட்டுக்கே வந்து அருள் கொடுக்கக்கூடிய அற்புதமான விழா. வீட்டுக்குள்ள வரா அப்படி இருக்கக்கூடிய அம்பாளை நம்ம கொண்டாடணும். அதுதான் நவராத்திரி. இங்க ஊருக்குள்ளேயே வரா மாதிரி அனைத்து கோயில்களின் சார்பாக எல்லா கோயில்கள் சார்பா பண்றதுனால நிறைய கோயில் தெய்வங்களுடைய வடிவங்கள் இங்க வச்சிருக்காங்க. மயிலாப்பூர்ன்றதுனால முதல்ல நம்ம கற்பகாம்பாள், கபாலீஸ்வரர் இவங்கள ஆரம்பிக்கிறோம். ஆரம்பிச்சு ஒரு ஒரு தெய்வங்களா அந்த நவராத்திரியை ரொம்பவே விமரிசையா அவங்க வச்சிருக்காங்க. அப்படியே நம்ம ஒண்ணு ஒண்ணா பார்க்கிறோம்.
நிச்சயமா.
நவராத்திரியில மலைமகள், அலைமகள், கலைமகள் அப்படி முப்பெரும் தேவியரும் சேர்ந்த ஒரு அம்சம்தான் இந்த மகிஷாசுர மர்தினி. ஒரு சன்னதிக்குள்ள எப்படி இருப்பாங்க, துவார பாலகிகள் இருக்கிற மாதிரி 2 துவார பாலகிகளுக்கு நடுவுல சிங்க வாகினியா அம்பாள், மகிடன் தலை அங்க இருக்க, அந்த அறியாமை, ஆணவம் இது எல்லாமே நமக்குள்ள போற மாதிரியா இருக்கக்கூடிய ஒரு அழகான கோலம். ஆத்தாளை எங்கள் அபிராமவல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம் பூ நிறத்தாளை புவி அடங்க காத்தாளைன்னு சொல்ற மாதிரி கருணையே வடிவமான தெய்வம். அம்மான்னு வலியும் போதுதான் சொல்லுவோம். கொஞ்சம் ரொம்ப நிம்மதியா உட்காரும் பொழுது என்ன சொல்லுவோம், அப்பான்னு சொல்லுவோம். ஆனா வலிக்கும் பொழுது தானே அம்மான்னு கூப்பிடுவோம். அப்படி அம்மான்னு அழைத்தால் ஓடி வந்து அருளும் மகிஷாசுர மர்தினியினுடைய அருள் புரட்டாசி இந்த வளர்பிறை 9 நாட்களும் உண்டு. அங்க வளர்பிறை நாயகியாக, நவராத்திரி நாயகியாக இருக்கும் இந்த அம்பாள் தான் அந்த கொலுல நிறைவா இல்ல முதலா எப்படி வேணாலும் வச்சுக்கலாம், அப்படி இருக்கக்கூடிய பிரம்மாண்ட வடிவத்தில் காட்சி தருகின்றாள். அடுத்தது 9 படிகள் உடைய கொலு தரிசனமும் நம்ம பார்க்கலாம் வாங்க.
எவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான கொலுல, இதை பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு. 4 திசை, கிழக்கு மேற்கு தெற்கு வடக்குன்னு 4 திசைகள்ல 9 படிகள் உள்ள கொலு. இதுல பாத்தீங்கன்னா அழகழகான பொம்மைகள், கோமாதா, வைத்தீஸ்வரர் கோயில், ஆடிப்பூரநாயகி, இப்படி ஒரு காண்பதற்கே அரிதான அழகான திருவுருவ சிலைகள். பார்த்தசாரதி, இன்னொரு பக்கம் வக்ரகாளி தெய்வம், காமாட்சி, மீனாட்சி, இந்த மாதிரி பொம்மைகள்லாம் நம்ம வீட்டுல இருக்கும். ஆனா காண கிடைக்காத பல பொம்மைகளுமே இந்த இடத்துல 4 திசையிலையும் இருக்கு. அம்பாள் வந்து போரிடும் பொழுது மற்ற தெய்வங்களும் தேவர்களும் அப்படியே வாயை திறந்து பொம்மை மாதிரி பார்த்தாங்களாம். அப்பா, அம்பாள் எவ்வளவு ஒரு திறமையோடு ஆற்றலோடு போரிடுகின்றாள்னு அவங்களாம் அந்த மாதிரி பொம்மை மாதிரி வரிசையா நின்று பார்த்ததைதான் நவராத்திரி இந்த கொலு பொம்மைகளுடைய ஐதீகமா மாறித்து அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் உண்டு. ஆக மொத்தத்தில் ஒரு மாம்பழ சீசன்னா என்ன பண்ணுவோம், மாம்பழம் தானே வாங்குவோம். அது மாதிரி அம்பாளுடைய அருள் நிரம்ப இருக்கும் இந்த காலத்துல நம்ம அம்பிகையின் பூஜைகளை தினம் தினம் பண்ணணும். விளக்கு ஏற்றி அம்பிகையின் துதி பாடல்கள் பாடி, நம்ம Guru சேனல்லே பாத்தீங்கன்னா 9 நாளைக்கு நவ துர்க்கை வழிபாடு அதை பத்தியுமே பேசியிருக்கோம். இதெல்லாம் நீங்க பார்க்கணும், அம்பாள் பூஜையை செய்யணும். அப்படி அம்பாள் சிந்தனையாகவே 9 நாட்களும் இருக்கதான் இது மாதிரி ஒரு அற்புதமான ஏற்பாடு. அதனால குழந்தைகளோட குடும்பத்தோட வந்து இந்த 10 நாட்கள் நடக்கக்கூடிய நவராத்திரி விழாக்கள் மாலை வேளைகள்ல வந்து பார்த்து அம்பிகையின் அருளை நீங்கள் எல்லாம் பெறணும்னு கேட்டுக்கிறோம். ரொம்பவே அழகா நின்ற கோலத்துல இருந்த கற்பகாம்பாளை தரிசனம் பண்ணும். கற்பகாம்பாள் கபாலீஸ்வரர்னு பார்த்துட்டு இங்க இருக்கக்கூடிய முப்பெரும் தேவியர்கள் இச்சா சக்தி, ஞான சக்தி, கிரியா சக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரே நாள்ல திருவுடை காலையில், மதியம் திரு ஒற்றியூர் வடிவுடை, மாலை நம்முடைய திருமுல்லைவாயில் கொடியிடை, 3 பேரையும் ஒரு பௌர்ணமி அல்லது ஒரு வெள்ளிக்கிழமையில தரிசனம் பண்ணா கேட்ட வரம் கிடைக்கும். நவராத்திரி நாட்கள்ல வீட்டுல கொலு வைப்போம், வீட்டுல பூஜை பண்ணுவோம், போறது கஷ்டம் இல்ல. ஆனா இங்க வந்தீங்கன்னா நம்ம மயிலாப்பூர்ல இருக்கக்கூடிய இந்த நவராத்திரி விழால முப்பெரும் தேவியர்களும் ஒரே இடத்துல பார்க்கக்கூடிய ரொம்ப அழகான ஒரு தருணம் நமக்கு இருக்கு. நீங்க இங்க வந்து பார்த்து அம்பிகையின் அருளை பெற்றுக்கொள்ளலாம். திருக்கருகாவூர் குழந்தை பாக்கியம் நல்கும் கர்ப்ப ரக்ஷாம்பிகை. ரொம்பவே அழகா அந்த அம்பாள் முகத்தை பாருங்களேன், அவ்வளோ கருணை. குழந்தை யாருக்கெல்லாம் வேணுமோ இந்த அம்பாளை போய் வேண்டுவாங்க. அந்த குழந்தை பாக்கியம் கிடைச்சிட்ட உடனே தங்க தொட்டிலாம் போட்டு நன்றி செலுத்துவார்கள். அந்த கர்ப்ப காலத்திலேயே பாத்தீங்கன்னா அம்பாள் கிட்ட இருந்து நெய், நல்லெண்ணெய் இதெல்லாம் வாங்கி அம்பாளுக்கான நேர்த்தி கடன்கள்லாம் பண்ணுவாங்க. அந்த அம்பாள் அப்படியே சிவப்பு ஆடையில ரொம்பவே இங்க அழகா இருக்கக்கூடிய கோலமும் இந்த நவராத்திரி விழால இடம்பெற்றிருக்கு. தொடர்ந்து என்ன சுவாமின்றதை நம்ம எல்லாம் பார்க்கலாம் வாங்க. திருமியச்சூர் லலிதாம்பிகை.
இங்க தேவார பாடல் பெற்ற தலம். சுவாமி வந்து சூரியனுடைய சாப விமோச்சனம் தீர்த்த தலம் அப்படின்னுவாங்க. இங்க இருக்கக்கூடிய ஒரு சிற்பம், கணவனும் மனைவியும் இருக்கிற மாதிரி இருப்பாங்க சுவாமி அம்பாளும். ஒரு பக்கத்துல இருந்து பாத்தீங்கன்னா அம்பாள் அப்படியே வெக்கப்பட்டு சுவாமி அம்பாளை கொஞ்சரா மாதிரி இருக்கும். இன்னொரு பக்கம் போனா அம்பாள் அப்படியே கொஞ்சம் கோவமா இருந்து சுவாமி ஏதோ அந்த கோவத்தை தணிக்க பேசுற மாதிரி இருக்கும். ஒரு குடும்பம்னா ஒரு சந்தோஷமும் இருக்கும், கொஞ்சம் கோபமும் இருக்கும் அப்படின்ற குடும்பத்தினுடைய ஒரு பிராக்டிக்கல் திங்க சொல்ற மாதிரியான சிற்பங்கள். அங்க இருக்கக்கூடிய லலிதா பரமேஸ்வரி, லலிதாம்பிகை. இன்னைக்கு எல்லார் வீட்லயுமே பாத்தீங்கன்னா லலிதா சஹஸ்ரநாமம்ன்றது ஒரு உயரிய மந்திரம். அந்த மந்திரத்தின் நாயகி இவள். அது மட்டும் இல்ல, அகத்தியரால் அருளி செய்யப்பட்ட லலிதா நவரத்தின மாலைன்னு பிள்ளையார வணங்கி வைரம், முத்து, நீலம், பவளம், மாணிக்கம், பத்மராகம்னு அம்பாள ஒரு ஒரு ரத்தினங்களால அப்படியே போற்றுவது மாதிரி அமைந்திருக்கும். இந்த எல்லா வரத்தையும் நன்மையும் தரும் லலிதாம்பிகை கூட இங்க ரொம்பவே அழகா இந்த நவராத்திரி விழால எழுந்தருளி இருக்கின்றார். தொடர்ந்து நம்ம யாரை பார்க்க போறோம் தெரியுமா? தபஸ் காமாட்சி, அவளை தரிசனம் பண்ணலாம் வாங்க. நம்ம சென்னையில எல்லாருமே ஒரு ஞாயிற்றுக்கிழமைனா செல்வோம். எந்த ஒரு அம்பாள் கோயில்? திருவேற்காடு ஸ்ரீதேவி கருமாரியம்மன். அது பக்கத்திலேயே மாங்காடு காமாட்சி. எவ்வளோ பேருக்கு எவ்வளவு நன்மைகளை புரிந்தவள் இந்த காமாட்சி. பஞ்ச அக்னியில அவ ஒற்றை காலில் தவம் பண்ணக்கூடிய அழகான கோலம். மங்கள ரூபிணியாக துக்க நிவாரணி காமாட்சி தபஸ் காமாட்சியா இங்க இருக்கா. நம்ம சாணக்கியால நம்ம குருவுல நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். 16 வாரம் விளக்கேற்றி மகா பெரியவர் சொன்ன அந்த காமாட்சி பூஜை பண்ணா எல்லா வரங்களும் நமக்கு கிடைக்கும், கைகூடும். அந்த காமாட்சி இங்க தவம் பண்ற கோலம். யாருக்கு தவம் பண்றாளாம்? உலக நன்மைக்காக, உலக மக்கள் நன்மைக்காக சுவாமியை நோக்கி தவம் பண்ற ஒரு அழகான கோலத்துல இந்த கருணை மிகு காமாட்சியை இங்க தரிசனம் பண்றோம். மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி, அங்காளிக்கெல்லாம் தலைமை பீடம். எல்லா உயிர்களுக்கும் ஒரு தாய் வீடு. அதாவது ஒரு காலத்துல நமக்கு எப்பவும் தாய் வீடுன்னு இருக்கும். ஆனா வயது ஆக ஆக தாய் வீடு எது? அப்படி இருக்கக்கூடிய ஒரு வயதான கோலத்துல இருக்கக்கூடிய சர்வ வல்லமை படைத்த ஒரு அம்பிகை யாருன்னு பாத்தீங்கன்னா மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி. எந்த ஒரு தீய சக்திகள், ஏதாவது பயம் இல்ல ஏதோ ஒரு ஏவல் பில்லி சூனியம், எந்த ஒரு தீய சக்திகள் என்றாலும் இந்த மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி தேவியை வணங்கினா அவளை மிஞ்சி ஒரு சக்தியே கிடையாது. அந்த தேவியினுடைய ஸ்வரூபம் இருக்கு இந்த இடத்துல. ஸ்கந்தமாதா அப்படின்ற நவதுர்கைகளில் ஒருத்தியா இருக்கக்கூடிய ஸ்கந்தமாதாவின் வடிவமும் ரொம்ப அழகா இருக்கும். அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா வேலுண்டு வினையில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய வேல் கோட்டம், வேல் கோயிலே இருக்கு. கந்த கோட்டம் கேள்விப்பட்டிருக்கோம், காஞ்சிபுரத்துல குமரக்கோட்டம். அது மாதிரி இந்த மயிலாப்பூர்ல நடக்கக்கூடிய நவராத்திரி விழால வேல் கோட்டம்னு தனி இடத்துல இங்க வச்சு முருகனை கொண்டாடுறாங்க. அதை தொடர்ந்து இன்று ரொம்பவே பிரசித்தி பெற்ற வழிபாடுன்னு பாத்தீங்கன்னா வாராகி வழிபாடு. அவள் வீற்றிருக்கும் அருள் பாலிக்கும் அந்த சப்த மாதாக்கள் அப்படின்ற அந்த ஒரு வழிபாட்டினை எல்லாருமே நிறைய பேர் பண்றீங்க. உங்க குலதெய்வ கோயில்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த 7 தெய்வங்கள் இருப்பாங்க. அந்த தெய்வங்களையும் நம்ம அப்படியே தொடர்ந்து ரசிக்கலாம் வாங்க. ரொம்ப பழம்பெரும் வழிபாடு தான் சப்த மாதாக்கள் வழிபாடு. கன்னிகள்னு சில பேர் சொல்றாங்க, சில பேர் அண்ணன்மார்கள்னா சொல்றாங்க. பழமையான குலதெய்வம் வழிபாட்டுக்கு போனீங்கன்னா ஆத்தங்கரை, குளத்தங்கரை, இன்னும் சொல்ல போனா திருச்சி தாயுமானவர் கோயில், இப்படி ரொம்ப பழமையான கோயில்கள்ல இந்த 7 பேரை நீங்க பார்த்திருப்பீங்க. அவர்கள் தான் பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வாராகி, வைஷ்ணவி, சாமுண்டி, இந்திராணின்றவங்க. யார் இவங்கன்னா பராசக்தியினுடைய அந்த உடலிலிருந்து தோன்றியவர்கள். பராசக்தியின் தலையிலிருந்து தோன்றியவள் தான் பிராமி. அதனால கல்வி செல்வத்தை தருவாள். பராசக்தியின் தோள்களிலிருந்து வந்தவள் மகேஸ்வரி, கால்களிலிருந்து கௌமாரி, கைகளிலிருந்து வைஷ்ணவி. அந்த அம்பாளுடைய பிருஷ்ட பாகத்திலிருந்து வந்தவள் தான் வாராகி. உடல் கழிவுகள் எல்லாம் நம்ம அமரும் இடத்துல இருந்து தானே போகுது. அதே மாதிரி நம்ம உள்ள கழிவுகளை போக்குபவள் யாருன்னா வாராகி. இன்னைக்கு கலியுகத்துல வாராகி வழிபாடு அவ்வளவு மிகையா இருக்கு. பராசக்தியினுடைய மார்பு, அங்கிருந்து வந்தவள் இந்திராணி. இந்திராணிய வணங்க வணங்க நாட்டிற்கு நலம் இருக்கும், நல்லா மழை பெய்யும், இத மாதிரி தேவர்களுடைய அருள் கிடைக்கும். அதே மாதிரி சாமுண்டி அம்பாளுடைய ரத்தத்திலிருந்து வந்தவள். சண்டியாகம் இதெல்லாம் நடக்கிறதுக்கெல்லாம் பிரதானம் இந்த சாமுண்டி. அதனால இந்த 7 பேரும் அவ்வளவு நன்மைகளை தரும் மங்களமானவர்கள். அந்த 7 பேருமே இந்த இடத்துல ரொம்பவே அழகா திருவுருவ சிலை கொண்டு அமர்ந்து இருக்கின்றார்கள். அது மட்டும் இல்ல, அந்த 7 பேரை தொடர்ந்து பாத்தீங்கன்னா திருவாரூர் கமலாம்பிகையும் இங்க இருக்காங்க. எந்த அளவு தியாகருக்கு ஏற்றமோ ஆழித்தேருக்கு ஏற்றமோ அதே மாதிரி திருவாரூர் கமலாம்பிகை முப்பெரும் தேவியரின் அம்சமாக இங்கே அமர்ந்திருக்கிற கோலத்திலையும் யோக கோலத்துல இருக்காங்க. தொடர்ந்து இங்க சைவ அழகான திருவுருவ சிலைகள், கபாலீஸ்வரர், சாக்தம்னு அம்பாள்லாம் பார்த்தாலும் அடுத்தது வைணவ திருவுருவங்களை பார்த்து ரசிப்போம் வாங்க. ஷண் மார்க்கம், அதாவது ஏதாவது ஒரு மார்க்கம், ஏதாவது ஒரு வழியை பற்றி கொண்டு நம்ம பரபிரம்மத்தை அடையலாம். விநாயகர் வழிபாடு, முருக வழிபாடு, சைவம்னு சொல்ற சிவபெருமான் வழிபாடு, வைணவம்னு சொல்லக்கூடிய இந்த திருமாலடியார்கள் இந்த வழிபாட்டின் மூலமாக இருக்கலாம். இவ்வளவு நேரம் நம்ம கபாலீஸ்வரர் அம்பாள்லாம் பார்த்தோம் இல்லையா? இங்க கல்யாண ராமரா சீதையையும் ராமரையும் பார்க்கிறோம். ரொம்பவே அழகான மங்களம் தரும் ஸ்வரூபத்தோட இருக்காங்க. நிறைய இடங்களில் பெருமாள்னு சொல்லுவாங்க வைணவத்துல ராமரை.
கோதண்டராமர்ன்ற பேர் கொண்டு ராமர் கோயில்களே நிறைய இருக்கு. இதை தொடர்ந்து திருவில்லிபுத்தூர் ஆண்டாள், ஆண்டாளை தொடர்ந்து லக்ஷ்மி நாராயணருமே இங்க ரொம்பவே அழகா இருக்காங்க. இந்த லக்ஷ்மி நாராயணர் புரட்டாசி மாசம் இல்லையா, இந்த லக்ஷ்மி நாராயணருக்கு எதிர்க்க பாத்தீங்கன்னா 4 திசைகளிலும் 9 படிகள் கொண்ட கொலு இங்க ரொம்பவே விமரிசையா வச்சிருக்காங்க. அடுத்தது பகவதி அம்மன் வழிபாடு, சக்தி மிக்க வழிபாடு. பகவதி அம்மனை தரிசிக்கலாம் வாங்க. இங்க அப்படியே நாகாபரணத்தோட இருக்கிறது யாருன்னா மண்டைக்காடு பகவதி அம்மன். கேரள தேசம், அதாவது நம்ம தமிழகமே நடுநாட்டுத்தலம், சோழ நாட்டுத்தலம், பாண்டி நாட்டுத்தலம், தொண்டை நாட்டுத்தலம்னு இருக்கிற மாதிரி சேர தேசத்துல பாத்தீங்கன்னா நிறையவே பகவதி அம்மன் வழிபாடு உண்டு. அதுல ரொம்ப பிரதானமா சோட்டானிக்கரை பகவதி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி மண்டைக்காடு பகவதி அப்படின்ற இந்த அம்பாளுடைய வழிபாடு ரொம்பவே பிரசித்தி. இந்த அம்பாளை வழிபாடு செய்யறவங்க எல்லாருக்குமே எல்லா தீவினைகள், பயங்கள், நடுக்கங்கள் இதெல்லாம் தீரும். அதனால தமிழகம், கேரளம் இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஏன் நம்ம கன்னியாகுமரி அம்பாளுக்கே பேரு நமக்கு பகவதின்னு தான் சொல்லுவோம். அதனால பகவதி அம்மன் வழிபாடு பயத்தை போக்கும், தீ வினைகளை மாள வைக்கும், நன்மைகளை தரும். இங்க ரொம்பவே அழகா இங்க நாகாபரணத்தோட இருக்கிற அம்பாள், முகம் மட்டும் இருக்கிற அம்பாள்னு இங்க மண்டைக்காடு பகவதி அம்மன். தொடர்ந்து எங்க போறோம் தெரியுமா? திருச்செந்தூர் போறோம், முருகனை வழிபாடு பண்றோம். அதுக்கு ரொம்ப பக்கத்திலேயே இருக்கிற குலசேகரப்பட்டினம், அங்க இருக்கக்கூடிய முத்தாரம்மன் வழிபாடு உலக பிரசித்தி பெற்றது. நம்ம எல்லாம் சொல்றோம் மைசூர்ல ரொம்ப நல்லா இருக்கும் தசரான்னு. மைசூர்ல எந்த அளவு இருக்கோ அதே அளவு குலசேகரப்பட்டினத்திலும் இந்த தசரா விழாக்கள் மிக சிறப்பாக நடைபெறுகிறது. அந்த அம்பாளையும் இப்ப நம்ம அடுத்தது தரிசனம் பண்ணலாம் வாங்க. குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் சிங்க வாகனத்துல இருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய பக்தர்களை பார்க்கவே வியப்பா இருக்கும். சுவாமிக்கு நேர்த்தி கடன் அப்படின்னா அங்க பிரதர்ஷனம் பார்த்திருப்போம், ஏதாவது காணிக்கை தருவோம்னு வேண்டியிருப்போம். ஆனா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அம்பாள் காளி வேஷம் போட்டே பக்தர்கள் வந்து அவ்வளவு வைராகியத்தோட அம்பிகை வழிபாட்டினை மேற்கொள்ளும் அந்த காட்சி இதெல்லாம் குழந்தைங்களை கூட்டின்னு போய் காமிக்கணும். நம்ம கலாச்சாரத்தின் பொக்கிஷம்னு சொல்லக்கூடிய குலசேகர பட்டினத்து அம்பாள் சுவாமிங்க இருக்காங்க. அதை தொடர்ந்து ஆனை காவின்னு ஒரு அம்மா அப்படின்ற மாதிரி அப்புத்தலம்னு போற்றக்கூடிய அப்புலிங்கேஸ்வரரோட இருக்கக்கூடிய திரு ஆனைக்கா அம்மன் பச்சை ஆடையில இருக்காங்க. தொடர்ந்து நம்முடைய பாரத தேசத்தை எல்லையில் காப்பாற்றும் கன்னியாகுமரி அம்மன். நிறைவா பாத்தீங்கன்னா பட்டீஸ்வரத்து துர்கை. பச்சை பட்டு கட்டி கொண்டு பள பழக்கும் பராசக்தி உன் அழகை பாட வந்தேன், இச்சையெல்லாம் விட்டு உந்தன் பக்கத்தில் வந்து ஒரு பச்சை குழந்தையை போல கொஞ்சி மகிழ்ந்தேன். பட்டீஸ்வரம் துர்கை. இதெல்லாம் பார்த்தா நிறைவா அம்பாள் 3 தேவிகளின் அம்சமாக மகிஷாசுர மர்தினியாக அம்பாள் வீற்றிருக்கும் ஒரு பிரம்மாண்ட கோலம். அம்பாளுடைய திருவடி கிட்ட இருக்கிற அந்த மகிஷன் தலை என்ன தெரியுமா? நம்ம ஆணவம், நம்ம அறியாமை, நம்முடைய இக்னரன்ஸ் அப்படின்றோம் இல்லையா ஆங்கிலத்துல, அது எல்லாத்தையும் அழிக்கும் மகிஷாசுர மர்தினி. என்னைக்கோ அம்பாள் தான் அசுரனை அழிச்சிட்டால, இன்னைக்கு எதுக்கு இது? ஆனா நமக்குள்ள இருக்கிற நிறைய அரக்கர்கள் மனசுக்குள்ள பயம், கோபம், பொறாமை, ஆணவம் நிறைய பேர்ல இருக்காங்க இல்லையா? இப்படி இருக்கக்கூடிய அந்த மலங்களை அழிக்கும் தேவியாக நவராத்திரி நாயகியாக அனைத்து திருக்கோயில்களின் சார்பாக இங்க மயிலையில கொண்டாடுறோம். இப்படி ஒரு ஒரு தெய்வங்களை பார்க்கணும். 9 படிகள் கொண்ட 4 திசை பிரம்மாண்ட கொலு. வீடுன்னு இருக்கும்போது 5 வைப்போம், 9 வைப்போம். ரொம்ப சில பேர் வீட்டுலதான் 21 படிலாம் வைப்போம். ஆனா ஒரு பிரம்மாண்ட கொலுவை நம்ம வீட்டு குழந்தைங்க எல்லாம் பார்க்க வேண்டாமா? அடுத்த தலைமுறைக்கு நம்ம குழந்தைங்க தானே நம்ம கலாச்சாரத்தை எடுத்துன்னு போறோம். அதனால நம்ம கோயில்களின் சார்பாக நடைபெறும் இந்த மயிலையில் நடக்கும் கொலுவிற்கு கண்டிப்பா வாங்க. அம்பிகையின் இந்த அற்புத திருவுருவங்களை பார்த்து அம்பிகையின் அருளை பெற்று செல்லுங்கள். கலை நிகழ்ச்சிகளும் நடைபெறுகின்றன. வாருங்கள், அவளின் அருளை பெறுங்கள். ஓம் சக்தி பராசக்தி.
எவ்வளவு அழகா இருந்ததுல ஒவ்வொரு இடமும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு கோவிலுக்கு, அதுவும் நம்மளுடைய மயிலை கற்பகலட்சுமி அம்மா வந்து சொன்னது வந்து ஒவ்வொரு தெய்வங்களை பத்தி ஒவ்வொரு அம்பாளை பத்தியும் நமக்கு எடுத்து சொல்லும்போது உண்மையிலேயே நேரா போய் அந்த சன்னதியில நின்று அந்த தெய்வங்கள் அந்த அம்பாவை பத்தி நம்ம வந்து கேட்டுக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங் நமக்கு வந்து கொடுத்துச்சு இல்லையா? அதாவது வந்து இந்தியால வந்து நம்ம தமிழ்நாட்டுல இந்த கடைக்கொடியிலிருந்து நம்ம கற்பகாம்பாள் மயிலை கற்பகாம்பாள்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் வந்து நம்ம வந்து இருக்கிற எல்லா பகவதி அம்மன் உட்பட எல்லா தெய்வங்களையுமே பத்தியும் நம்ம வந்து பார்த்துட்டோம். இந்த கொலு இந்த சிறப்பான நன்னாள்ல திரும்பவும் உங்களுக்கு நவராத்திரி நல் வாழ்த்துக்களை சொல்லிக்கிட்டு அடுத்த ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.